மழை தொடர்பான ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கடலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் ஜூன் 10ஆம் தேதிக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரியிலும் ஜூன் 10ஆம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த செலினா வழங்க கேட்கலாம். செலினா, ஜூன் 10ஆம் தேதி 3 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல் நிலவி வரக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்றிலிருந்து 8ஆம் தேதி வரையிலும் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், 10ஆம் தேதியை பொறுத்தவரையிலும் 3 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் 10ஆம் தேதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், 11ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், அதே போல திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும்.